வணக்கம். ஒரு சிறு விளக்கம், அப்புறம் ஒரு மறுப்பு, அதுக்காக தான் இந்த காணொலி. நேத்தைக்கு முத நாள் அன்னைக்கு வந்து ஐயா வீரப்பன் குறித்தான ஒரு ஆவணப்படத்தோட திரையிடல் நிகழ்வு வந்து வள்ளூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த திரையரங்கில் நடந்துச்சு. அதுக்காக வந்து அண்ணன் துரைமுருகன் அவர்களையும் என்னையும் அழைச்சிருந்தாங்க நக்கீரன் தரப்புலேருந்து. அங்கே நாங்கள் போனோம். மாலை 5:30 மணிக்கே நம்ம வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகவே 6, 6:30 ஆயிடுச்சு. ஆனால் எல்லாரும் வரணுங்கிறதுக்காக அவங்க காத்திருந்தாங்க. அதனால கொஞ்சம் தாமதமாக தான் திரையிட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அரங்கம் முழுவதுமாக நிரம்பிடுச்சு. அரங்கத்தில் முழுவதுமாக எல்லாம் நிரம்பிட்டாங்க. நாங்கள் போனப்ப அந்த ஏற்பாட்டாளர்கள் வந்து இங்கே உட்காருங்க அப்படின்னு கை காட்டி ஒரு வரிசையை காட்டுறாங்க. அங்கே தான் இடம் இருக்குது அப்படின்னு. மூணாவது வரிசையை நம்ம மூணாவது நாலாவது வரிசையை நம்ம இருந்துச்சு அந்த வரிசை. அங்கே போய் உட்கார போகிறோம். யார் அங்கே உட்காந்துருக்கா அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அறியப்பட்ட அந்த வன்ம கும்பல் தான். அவங்க தான் உட்காந்துருக்காங்க. இப்போ என்ன அங்கே போய் உட்கார்றது, நமக்கு அசௌகரியமாக இருக்குமே, அது சரியா இருக்காதே அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் வேறு வழியில் போயிட்டாங்க. போயிட்டு நம்ம ஏதோ வந்தோம்னா நாம் என்னமோ அவங்களுக்கு இது பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால வேண்டாம் பரவாயில்ல உட்காந்துக்கோம்னு நாங்கள் போய் உட்காந்துட்டோம். அவங்க பேச தொடங்கினாங்க. ஏதோ இழுப்பா 2 வார்த்தை 3 வார்த்தை பேசுனாங்க. நாமளும் சரி பரவாயில்ல அப்படின்னு உட்கார்ந்தோம். அப்போ வந்து உட்கார்ந்த ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து படம் எடுக்கிறாங்க. நான் வேண்டாம் அப்படின்னு நான் மறுக்கிறேன். திட்டவட்டமாக ஒரு 3-4 தடவை வேண்டாம் வேண்டாம் மறுக்கிறேன். அதே போல் அண்ணன் துரைமுருகன் அவர்களும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. அது வேண்டாம், அது சரியா இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறோம். ஆனால் நாங்கள் சொன்னதுக்கு மாறா, விருப்பத்துக்கு மாறா புகைப்படம் எடுக்கப்படுது. செல்ஃபி எடுக்கிறாரு. எடுத்துட்டு அடுத்த ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே அதை வந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுறாரு. அந்த படம் எடுக்கிறது பிடிக்காம தான் வந்து நான் முகத்தை திருப்பிக்கிட்டேன், வேணான்னு சொன்னேன். ஆனால் அவங்க நம்மளோட விருப்பம் இல்லாமே படத்தை எடுத்தாங்க. அதில் என்ன அப்படின்னா, அவங்க வந்து திமுகவோட அனுதாபிகள் இல்லை திமுக அண்டி பிழைக்கிறவங்க, திமுகவோட ஆதரவாளர்கள்ங்கிறதுனால நாம இது வேண்டாம், படம் எடுக்கிறது வேண்டாம்னு சொல்றோமானா அப்படி இல்லை. அதாவது அரசியல் மாறுபாடு வேற, கருத்து மாறுபாடு வேற, தனி மனித உறவு வேறங்கிற அடிப்படையான ஒரு புரிதல் எங்களுக்கு உண்டு. அண்ணன் எங்களை அவ்வாறு தான் வளர்த்துருக்காங்க. அதனால நம்ம அரசியல் மாற்றங்களை கட்சி வேறுபாடுகளை கடந்து நட்பு பாராட்டவும் உறவு கொண்டாடவும் நமக்கு வந்து எப்பயுமே அந்த விருப்பம் தான். ஆனா அங்க இருந்த அந்த வன்ம கும்பல் அவங்க வந்து அப்படி அதற்கான ஒரு இடைவெளியை வச்சிருக்காங்களான்னா அப்படி இல்லை. அவங்க வந்து தனி மனித தாக்குதல், ஆபாசம், வக்கிரம், வன்மம், வெறுப்புணர்ச்சி அப்படின்னு எப்போவோ எல்லையை கடந்துட்டாங்க. அங்க உறவு பாராட்டுவதற்கான எந்த ஒரு துளி கூட இடம் இல்லை. அவங்களோட உறவு கொண்டாடுவதற்கோ நட்பாக இருப்பதற்கோ அப்படி எந்த இடமும் இல்லை. அந்த இடத்த அவங்க விட்டு வைக்கல. இன்னும் சொல்ல போனா இவங்க திமுக அனுதாபிகள் அல்ல அண்டி பிழைக்கிறவங்கன்னு சொன்னல, அப்படிதான் இவங்க. ஆனா திமுகவோட அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் இருக்கிறாங்க. இப்போ வந்து திமுகவை சேர்ந்த சூர்யா வெற்றி கொண்டான், அதாவது ஐயா வெற்றி கொண்டானோட மகன் அண்ணன் சூர்யா வெற்றி கொண்டான். அவர் திமுகவோட உறுப்பினர், திமுகவோட நிர்வாகி, மாநில செய்தி தொடர்பாளர். அவரோட என்னால இணக்கமா பேச முடியும், அன்பா இருக்க முடியும். விவாதம் முடிச்சுட்டு நான் பேசுவேன், என்ன கண்ணுன்னு ரொம்ப அன்பா பேசுவாரு. அப்படி வந்து கட்சி மாற்றங்களை கடந்து நம்ம பல பேரோட நம்ம உறவு பாராட்டுறது உண்டு. இப்ப திமுகவில் அண்ணன் சூர்யா வெற்றி கொண்டான், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணன் ஜவஹர் அலி அவர் ரொம்ப அன்பா இருப்பாரு. அதே போல வந்து பாஜக எடுத்துக்கிட்டா அண்ணன் எஸ் சி சூர்யா அவரும் ரொம்ப தனிப்பட்ட முறையில அன்பா இருப்பாரு. வலதுசாரி ஆதரவாளர் இருக்கக்கூடிய ஐயா பாக்கி அவர்கள், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த அண்ணன் லெனின் அவர்கள், இப்படி பலதரப்பட்ட கட்சியில வந்து இந்த அரசியல் மாறுபாடுகள் கடந்து அவங்களோட உறவு பாராட்டுவதற்கும் அவங்களோட அன்பா இருப்பதற்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கருத்தியலையும் தனி மனித உறவையும் போட்டு நம்ம குழப்பிக்கிறது இல்லை. அந்த புரிதலும் பக்குவம் உண்டு. அப்படிதான் எங்க அண்ணன் எங்களை வளர்த்துருக்காங்க. ஆனா அவங்க வந்து எல்லை மீறிட்டாங்க, எப்போதோ எல்லை மீறிட்டாங்க. அவங்கள சந்திக்கவோ அவங்கள்ட்ட பேசவோ முகம் கொடுக்கவோ நம்ம விரும்பலை. ஆனா ஒரு சூழல் வந்து நம்மளை அங்க உட்கார தள்ளுது. சரி, அதை கடினமா மாற்ற வேண்டாம், நம்ம இலகுவா கடந்து போயிடும்ட்டு நம்ம என்ன படம் பார்க்க போறோம் விளாடுன்னு சொல்லிட்டு நாங்கள் வாடு உட்காந்து படம் பார்க்குறோம். படம் பார்த்து முடிச்சுட்டு இடைவேளை எப்போ வந்து நாங்கள் வெளில வர்றோம். வெளில வந்த பிறகு எங்கள் அழைப்புக்கு எனக்கும் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கும் அழைப்பு வருது. அவங்க தான் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுருக்காங்க. நாங்கள் எடுக்கல, நாங்கள் வந்து உட்காந்துட்டோம். வந்த பிறகு தேநீர் வேணுமான்னு கேட்க தான் கூப்பிட்டாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதோட படம் பார்க்குறோம். படம் முடியுது, அங்கேருந்து கிளம்பி வந்துடுறோம். அதுக்கு பிறகு பேசுவோம். அதுக்கெல்லாம் அவங்க அதுக்கான இடத்த அவங்க வைக்கலை. நாங்களும் அப்படி போய் பேசுறதுக்கும் விரும்பலை. அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். இவ்வளவுதான் செய்தி. ஆனா இதை வந்து முதல்ல அங்க உட்கார்ந்தது அப்படி இலகுவா கடந்து போனது ஒரு பக்கம் இருந்தாலும், விருப்பம் இல்லாம அந்த இடத்துல படம் எடுத்துக்க கூடாது. விருப்பம் இல்லாம படம் எடுத்துக்க கூடாது, சரியானது இல்லை. நாம ஐயா சிவகுமார் மாதிரி படம் எடுக்கிறப்ப போய் அலைபேசி தட்டியெல்லாம் விட முடியாது. அலைபேசி தட்டி அப்படிதான் உடைச்சலாம் முடியாது. படம் எடுக்காங்க, வேண்டாம் வேண்டாங்க நம்ம 2 தடவை 3 தடவை சொல்றோம். அப்ப அவங்களே புரிஞ்சுக்கணும். சரி, எடுத்துட்டாங்கனாலும் அமைதியா இருக்கணும். எடுத்து அதை சமூக வலைதளங்கள்ல அடுத்த 5 நிமிஷத்துக்குள்ள போடுறாங்கன்னா அதுல நுட்பமான ஒரு அரசியல் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த அரசியலுக்காக தான் அந்த படமே பதிவேற்றப்படுது இணையத்துல. அப்ப நாம விரும்பல, சரி இதுக்கெல்லாம் ஒன்றும் இது பண்ண தேவையில்லை, முடிஞ்சுன்னு கிளம்பிட்டோம், முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். இதை வச்சு ஒரு அவதூறு பரப்புரையை வந்து அந்த தரப்பு கட்டவிழ்த்து விட்டுச்சு. இது ஒரு பக்கம். அப்புறம் என்னன்னா, தி டிபேட் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், அதுல வந்து தம்பி தினேஷ் அவங்க தான் பேட்டி எடுத்திருந்தாங்க. பேட்டியை கொடுத்தது யாருன்னா senthilvel அவர்கள். அவர் வந்து அதுல பேசுறப்ப முன்வைத்த கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப அபத்தமா இருந்துச்சு, அருவருக்கத்தக்க வகையில் இருந்துச்சு. அதாவது அந்த ஒரு 50 நிமிஷம் நினைக்கிறேன், 50 நிமிஷம் பேசுறப்ப திமுகவுக்கு முட்டு கொடுத்து திமுகவை நியாயப்படுத்தணுங்கிறதுல ரொம்ப முனைப்போடு களமிறங்கினாரு. அந்த ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடிஞ்சுச்சு. அதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியலைங்கிற பட்சத்துல திமுகவை வந்து ஆமா 24 பேர் இறந்து போனாங்க இந்த வெள்ளத்துலன்னா அதுக்கு திமுக தான் பொறுப்பேற்கணும். விகடன்ல வந்து பச்சை துரோகம் அப்படின்னு எழுந்தாங்கன்னா ஆமா பச்சை துரோகம் தான், அந்த மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப தன்னோட கருத்துலேயும் தானே முரண்படுவது போல பேசினார். ஒரு கட்டத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, 2015 வெள்ளத்துல வந்து 300க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. அதே போல இறந்து போகல இல்ல, அதுக்காகவாவது திமுக பாராட்டணும் இல்லைங்கிறது. பிணம் செத்து வந்து செத்து பிணம் வந்து தண்ணியில மிதக்கலை இல்ல, அதுக்காகவாவது திமுக பாராட்டுங்கிறது. அப்ப என்ன அப்படின்னா, அப்படி சாகாம உயிரோடு இருக்கல்ல, அதுக்காவது திமுக பாராட்டு அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப அபத்தமா இருந்துச்சு. ரொம்ப என்னடா இப்படி எல்லாம் பேசாரே அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு எதிர்வினையாக நான் ஒரு காணொலி பதிவு இடுறேன். அந்த காணொலி பதிவு இடுறேன், அந்த காணொலி கூட இருக்குது. அந்த காணொலிய அதுல இருந்து சில பகுதிகளை வெட்டி ஒட்டி அப்புறம் அந்த வெள்ள நிவாரண பணிகளின் போது அண்ணன் சீமானவர்கள் கொடுத்த செய்தியாளர் சந்திப்போட இதை ஒரு பக்கம் வச்சு இதை ஒரு பக்கம் வச்சு அண்ணன் சீமானவர்களுக்கு பேசிய கருத்துக்கு நான் எதிர்வினையாற்றுறது போல, அண்ணன் சீமானவர்களோட கருத்தோட நான் முரண்படுவது போல அப்படி ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சு அதை அதுக்கு வேற மாதிரி தலைப்பெல்லாம் இழிவா தலைப்பெல்லாம் வச்சு அதை பரப்பி இந்த டான் அசோக்குன்னு ஒரு ஆளு, யார் அப்படின்னா அவரு கருணாநிதிக்கே விபூதி அடிச்சாளு. கருணாநிதி பல பேருக்கு விபூதி அடிச்சாரு. அந்த கருணாநிதிக்கு விபூதி அடிச்சாலு இந்த டான் அசோக்குங்கிற ஒருத்தர், அவரை பத்தி தான் பெருசா பேச தேவைன்னு நினைக்கிறேன். அது போன்ற சில்லறை பேர்வழிகள் வந்து இந்த பணத்தை பரப்பி ஒரு சுயன்பாடு இது. அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சிந்தன் அவர்கள், அவர் மேல ஒரு பெரிய மதிப்பு இருந்துச்சு, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மதிப்பு இருந்துச்சு. ஆனா அவரும் இதை பரப்பி இது என்ன ஏஐ தொழில்நுட்பத்தை உருவாக்கப்பட்டதா, இது உண்மைதானா அப்படின்னு ஏதோ போட்டிருக்காரு. நான் கூட அவர் என்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவரும் ஊப்பிகளுக்கும் தனக்கு வித்தியாசம் இல்லைங்கிறது போல நிரூபிச்சிட்டாரு. அதை கடந்துருவோம். இதுல வந்து இதுக்கு இதை வச்சு ஒரு ஆள் காணொலி போட்டு அவர் வந்து அந்த சந்திப்பு அங்க போய் சந்திச்சதால அதுல இன்ஃபுளுயன்ஸ் ஆகி இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. நேரடியா தான் அண்ணனுக்கு பதில் சொல்ல முடியாம அவர் வந்து வேற ஒரு ஆளுக்கு பதில் சொல்றது போல சொல்றாரு அப்படின்னு வாய்க்கு வந்தது போல அடிச்சு விடுறாங்க, என்னமோ பேசுறாங்க, பேசிட்டு அதை பரப்புறாங்க. சரி, கர்மத்தை இதெல்லாம் நம்ம ஏன் கண்டுக்கணும், கடந்து போவோம், எப்பயும் போல கடந்து போவோம்னு நினைச்சேன். ஆனா நம்ம அமைதியா கடந்து போறதால, கண்டுக்காம போறதால அவங்க கொஞ்சம் மிதப்பாயிடுது. அதனால சில கேள்விகளை நாக்கப்பிடுங்கணும் போல கேட்கணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இதுல வந்து நான் முன்வைத்த கருத்துக்கள் வந்து செந்திவேலோட அந்த பேட்டிக்கான எதிர்மனை. உனக்கு அறிவு நாணயம் அப்படி இருந்தா, நேர்மை இல்லை வந்து ஒரு நியாய உணர்வு இருந்தா, நான் பேசிய காணொலியை போட்டு அதுக்கு நீ விமர்சனத்தை வைக்கணும், அது கேள்விகள் எழுப்பணும். அதை விட்டுட்டு ரெண்டு ரெண்டு சம்பந்தமே இல்லாத ரெண்டை ஒட்டி அண்ணன் சீமானவர்களோட கருத்தோட நான் முரண்படுறது போல ஏன் தோற்றத்தை ஏற்படுத்தணும்? அண்ணன் சீமானவர்கள்ட்ட வந்து கேள்வி முன்வைக்கப்படுது. 2015 வெள்ளத்தை பத்தி அதை கேள்வி கேட்கிறாங்க. அதாவது பரவாயில்லைங்கிறது போல சொல்றாங்களே அப்படிங்கிறப்ப அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, 2015 வெள்ளத்தின் போது ஏற்பட்ட அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்படலை, 2015 வெள்ளத்தின் போது ஏற்பட்ட அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்படலை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா, கடந்த 2015 வெள்ளத்துக்கு பிறகு இந்த வெள்ளத்தின் போது அரசு கற்றுக்கொண்ட ஒரே ஒரு பாடம் என்னன்னா, செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணியை அப்படி திறக்கக்கூடாது, அது கவனமா இருக்கணுங்கிற ஒண்ணுதான். அன்னைக்கு அது கவனமா இல்லாததால திறந்து விட்டு, கவனமா இல்லாம திறந்து விட்டு அன்னைக்கு நூத்துக்கணக்கான பல நூத்துக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க அன்னைக்கு. அப்ப அதுல வந்து அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் அரசு வந்து பாடம் படிச்சிருக்குது. அதனால செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணியில வந்து இப்படி அறிவிப்பு இல்லாம திறந்து விடல. அதனால அந்த அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்படலை. ஆனா உயிரிழப்புகள் 24 பேருக்கு மேல இறந்து போயிருக்கிறாங்க, அதுவும் நடந்திருக்கு. அப்ப அந்த கருத்து சொல்றாங்க, ஒப்பீட்டு அளவுல மதிப்பிடுறப்ப அந்த அளவுக்கு உயிர் சேதம் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த கருத்தையும் senthilvelுக்கு நான் பதில் சொன்ன கருத்தையும் ஒட்டி அதை பரப்பி அப்படி ஒரு கேவலங்கட்ட ஒரு அரசியல் பண்றாங்க. இதுல என்னடா உங்களுக்கு அவ்வளவு பெரிய இன்பம்? இதுல என்ன இன்பம்? நான் சொன்ன கருத்து எத்தனையோ கருத்து இருக்கு, எத்தனையோ கேள்விகள் எழுப்பியிருக்கேன், எத்தனையோ பதில் சொல்லியிருக்கேன். அதுக்கு உன்னால பதில் சொல்ல முடியுதா? அதுக்கு இந்த கேள்விக்கு வந்து விடை சொல்ல முடியுதா? ஆனா சம்பந்தமே இல்லாம நான் சொல்லாத உன்னை சொன்னதா சொல்லி அப்படி வெட்டி ஒட்டி பரப்பி ஒரு திருச்சி அவதூறு பரப்பி அதுல என்ன உனக்கு ஒரு ஆனந்தம்? இது கேட்டா பெரியாரிஸ்டுகள். என்னடா பெரியாரிஸ்ட் நீ? என்ன பெரியாரிஸ்ட்? பெரியார் பேர்ல இன்னைக்கு ஒரு குடும்பம் வந்து கொள்ளையடிச்சு கொண்டிருக்கு. நீ பெரியார் மீது விமர்சனமெல்லாம் இருக்கு ஒரு பக்கம் வைப்போம். பெரியார் முன்வைத்த குறைந்தபட்சமான அந்த கோட்பாடுகள் இந்த திமுக ஆட்சியில பின்பற்றப்படுதா? பெரியார் முன்வைத்த கோட்பாடுகள் நான் பல காணொலியில பேசிட்டு திரும்ப ஒரு தடவை சொல்றேன். சாதியவாதத்துக்கு எதிர்நிலையில திமுக நிக்குதா? தொடர்ச்சியா அந்த ஆட்சி காலத்துல பல சாதிய ஆணவ படுகொலைகள், அந்த சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும்ங்கிற கோரிக்கையை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி முன்வைத்து வருது, விசிகா முன்வைத்து வருது, இன்னும் பலதரப்பட்ட இயக்கங்கள் சொல்றாங்க சாதிய ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும் அப்படின்னு. அந்த ஆணவ கொலைகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு தனிச்சட்டம் இயற்ற மறுக்குதுங்க. ஏன் மறுக்குது? ஒரு பக்கம் கேரளாவில வந்து வைக்கத்துல வந்து கோயில் நுழைவு போராட்டம் நடத்தி புரட்சி செஞ்சார் பெரியாருங்கிறீங்க. சரி, கோயில் நுழையிறதான் புரட்சி அப்படின்னா, இங்க மேல்பாதியில வந்து ஆதி தமிழர்கள் கோயிலுக்குள்ள போய், திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள போய் வழிபாடு செய்யக்கூடாது என்று சாதிய கும்பல் அங்க வந்து ஆதிக்கம் செய்கிற போது போய் வழிபடுப்பா, நீ வழிபடுப்பா, நான் பாத்துக்கிறேன்னு அரசு துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் முன்னின்று அதை சாத்தியப்படுத்தியிருந்தா அது புரட்சி. ஆனா சாத்தியப்படுத்தாம கோயிலுக்கு பூட்டை போட்டு இங்க சாதியவாதிகளையும் திருப்திப்படுத்துறீங்க, பாதிக்கப்பட்ட தரப்பையும் திருப்திப்படுத்துறீங்க. ஏன்னா வாக்கு அரசியல், வாக்கு போயிடக்கூடாதுங்கிறதுனால அங்க ஒரு சமரசம். அதே போல சிவகங்கை மாவட்டம் கண்டதேவிங்கிற ஊர்ல கோயில் தேரோட்டம் அது நடத்தாம பல ஆண்டுகளா கிடப்புல இருக்கு. பெரிய சர்ச்சைக்குரிய விவகாரமா பல வருஷமா அது மாத்தப்பட்டிருக்கு. அங்க கோயில் தேரோட்டம் ஏன் நடத்த முடியலன்னா அங்கேயும் சாதி ஆதிக்கம். அப்ப அதுல நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி சொல்றாரு, கோடிகளை கொட்டி செலவு பண்ணிட்டு வீதியில எதுக்கு தேர வச்சிருக்கீங்க, நீங்க தேரோட்டத்தை நடத்தலைன்னா நான் வந்து மத்திய ரிசர்வ் படை இறக்கி செஞ்சு காட்டட்டுமா அப்படிங்கிறது. இதுவும் சாதிவாதமா? இங்கேயும் வாக்குக்கு பயந்துகிட்டு ரெண்டு தரப்பையும் திருப்திப்படுத்த அப்படி கிடப்புல போட்டிருக்கான். வேங்க வயல்ல சொல்லவே தேவையில்லை. இன்னும் ஒரு 10-15 நாள் வந்தா சரியாக வேங்க வயல்ல அந்த சம்பவம் வந்து வெள்ள தெரிஞ்சு ஓராண்டு நிறைவடையுது. இந்த ஓராண்டு காலத்துல ஒருத்தரை கூட இந்த அரசு கைது பண்ணலங்க. ஒருத்தரை கூட. வேங்க வயல் என்ன உத்தரப்பிரதேசத்துல இருக்குதா? இல்ல சத்தீஸ்கர்ல, ஜார்க்கண்ட்ல, குஜராத்ல, மத்திய பிரதேசத்துல இருக்குதா?
பெரியார் மண்ணுங்கிறீங்களே, பெரியார் மண்ணுல வேங்கைவயல் வராதா? ஏன் யாரையும் கண்டுபிடிக்க முடியல? சரி, யாரையும் கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் அவங்க இந்த பாதிப்புல இருந்து மீளல. உளவியல் ரீதியாக அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த ஊருக்கு போனாலும் வேங்கவேல்னா எங்களை ஒரு மாதிரியா பாக்குறாங்க, பொண்ணு கொடுப்பதற்கு பொண்ணு எடுப்பதற்கு தயங்குறாங்க அப்படின்னு உளவியல் ரீதியாக ஒரு தாழ்வு நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அங்க போய் ஒரு நாள் உட்கார்ந்து ஸ்டாலினோ உதயநிதியோ போய் உட்கார்ந்து அவங்க வீட்டுல ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சு நான் இருக்கேன் தைரியமா இருங்க, எப்போதும் உங்களுக்கு அரணா நிற்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருந்தா, ஒரு ஆறுதலை கொடுத்திருந்தா அது சாதி மறுப்பா இருக்கும், சமூக நீதியா இருக்க முடியும். ஒரு பக்கம் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல, இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த இடத்துக்கும் போக முடியல. கேட்டா இந்த ஆட்சியை வந்து நீங்க சமூக நீதி ஆட்சிங்கிறீங்க, சமூக நீதிங்கிறீங்க. சமூக நீதி என்ன? வகுப்பாரி பிரதிநிதித்துவம், எல்லாருக்குமான அந்த இடங்களை அளிப்பது. அந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கான அடிப்படை சாதி வாரி கணக்கெடுப்பு. பீகார்ல நடத்தி முடிச்சுட்டான். நடத்தி முடிச்சு 65 விழுக்காடு கொண்டு வந்துட்டான். tamilnadu 69 விழுக்காடு, 31ல இருந்து 50 வரைக்கும் எம்ஜிஆர் உயர்த்தினாங்க. அது 69 வருது. 69க்கு வந்து சட்ட பாதுகாப்பை வந்து நம்ம ஜெயலலிதா பெற்றுக் கொடுத்தாங்க. இந்த 69 விழுக்காடுல அவன் 65 விழுக்காடு வரைக்கும் வந்துட்டான் பீகார். அடுத்தது ஆந்திராவில செய்யறாங்க. இங்க எல்லாம் சமூக நீதி அப்படிலாம் அரசியல் பேசல, அங்க எல்லாம் மாநில சுயாட்சின்னு பேசல, அங்க சாத்தியப்படுத்துறான். ஆனா நம்ம முதலமைச்சர் கடிதம் எழுதி கொண்டிருக்கார். இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கமா. இன்னொரு பக்கம் என்னன்னா சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டார் உதயநிதி. இப்படிப்பட்டவரை ஆதரிக்காம யார் ஆதரிக்கிறதுங்கிறாங்க. சனாதன ஒழிப்புன்னு பேசிய உதயநிதி சனாதனம் எதுன்னு சொன்னாரா? நான் இந்து மதத்தை சொல்லல, எல்லா மதத்தையும் தான் சொன்னேன்னு சொல்றப்பயே அப்பயே முடிஞ்சு போச்சு. ஏன்னா கிறிஸ்துவத்திலையோ இஸ்லாத்திலையோ மற்ற சமயங்கள்ல பிறப்பின் வழியே உயர்தாழ்வு கற்பிக்கக்கூடிய இந்த பாகுபாட்டு நடைமுறை இல்லை. சனாதனம்ங்கிற ஒண்ணு இந்து மதத்துல இருக்குது. அப்ப இந்து மதத்தை தான் சொன்னேன்னு நேரடியாக சுட்டாது, நான் எல்லா மதத்தையும் தான் சொன்னங்கிறப்பே முடிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம திமுகவை சேர்ந்த அமைச்சர் சேகர் பாபு நான் இந்துங்கிறதுல பெருமை கொள்றேங்கிறார். இதை திராவிட இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள்னா அந்த திராவிட கழகம், சுவீரபாண்டியோட இயக்கம், இவங்களை எப்படி ஏத்துக்கிறாங்க? இந்துன்னா பெருமை கொள்றேன்னா அங்கேயே முடிஞ்சு போச்சு, அங்கேயே முடிஞ்சு போச்சு. எத்தனை விஷயம் சொல்ல முடியும் நம்மளால? இங்க தமிழ்நாட்டுல கூடிய பல கோயிலுக்குள்ள ஐயா மோடியோட தனிப்பட்ட மத வழிபாட்டு நிகழ்வு திரையிட்டு ஏற்படுது. மோடி வந்து கேதார்நாத் நினைக்கிறேன், 2 இடங்கள்ல தனிப்பட்ட மத வழிபாட்டு நிகழ்வுல பங்கேற்கிறாங்க. கோயிலுக்குள்ள திரையிட்டு ஏற்படுது. யார் அனுமதி கொடுத்தான்னா திமுக அரசு. ஆனா திருப்பூர்ல ஒரு பள்ளிக்கூடத்துல பெண் ஏன் அடிமையானாங்கிற புத்தகம், பெரியார் எழுதிய புத்தகம் சொல்லப்படுற அந்த புத்தகம், அந்த புத்தகத்தை வைக்க முடியல. ஏன்னா அங்க இந்துத்துவ அமைப்புகள் போராடி அந்த புத்தகத்தை எடுக்க வச்சுட்டான். எப்படி கோயிலுக்குள்ள வந்து மோடி போக முடியுது, பள்ளிக்கூடத்துக்குள்ள பெரியார் போக முடியல. இந்த ஆட்சிக்கு பேர் என்ன? இந்த ஆட்சிக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி. இவங்க பெரியார் அண்ணாவெல்லாம் நான் பாசத்துல பேசுறாங்களா? பெரியாரெல்லாம் பெரியார் மேல திமுகவுக்கு பாசம் இருக்கா? நான் பல தடவை பதிவு பண்ணிட்டேன். உண்மையிலே பெரியாரிஸ்ட்னா நான் சொல்றது போய் நிரூபிச்சிரு. பக்தவச்சல ஆட்சியில அன்னைக்கு வந்து ஒரு தலையங்க வெளியதற்காக பெரியாரை ஏன் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது பண்ணலன்னு கேள்வி கேட்டவர் கருணாநிதி. மறுக்க முடியுமா? இல்லைன்னு மறுத்து பேச பார்ப்போம். மறுத்து பேசு. பெரியார் கட்டி காத்த இயக்கமா இருக்கக்கூடிய திராவிட கழகத்தை RSS இயக்கத்தோடு ஒப்பிட்டு, பெரியார் கட்டி காத்த திராவிட கழகத்தை RSS இயக்கத்தோடு ஒப்பிட்டு சமூக இயக்கம் என்று RSS விழிக்கிற போது திராவிட கழகத்தையும் ஒப்பிட்டார் இதே கருணாநிதி. மறுக்க முடியுமா? இல்லைன்னு மறுத்து பேச பார்ப்போம். இல்லைன்னு மறுத்து பேச. அதே போல இன்னொரு சம்பவம், இந்த பெரியார்னு சொல்றாங்கல்ல, ஒருவேளை இந்த பெரியார் இயக்கங்கள் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து விட்டால் பெரியார் சிலையை உடைப்பது திமுக காரனா தான் இருக்கும், பிஜேபி காரனா இருக்காதுன்னு நான் சொன்னேன். பெரியார் சிலையை வந்து திமுக காரங்க உடைப்பாங்களா அப்படின்னு கேட்கலாம். உடைச்சிருக்காங்க. 2009 அதிமுகவை ஆதரித்து வேலை செய்கிறது கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன், விடுதலை ராஜேந்திரனை உள்ளடக்கிய பெரியார் திராவிட கழகம். அன்னைக்கு அதிமுக ஆதரவாக தென்சென்னைன்னு நினைக்கிறேன், மத்திய சென்னையா தென் சென்னையா சரியான நினைவில் இல்லை, தயாநிதி மாறனை எதிர்த்து அதிமுகவுக்கு ஆதரவாக கொளத்தூர்மணி கு ராமகிருஷ்ணனோட பெரியார் திராவிட கழகம் அன்னைக்கு ஒரே அமைப்பா இருந்துச்சு. அன்னைக்கு வேலை செய்யுது. அன்னைக்கு இவங்க மேல உள்ள கோபத்துல திமுக காரங்க போய் பெரியார் சிலையை உடைக்கிறாங்க. உடைக்கப்பட்ட பிறகு உடைச்சவங்க மேல வழக்கு இல்லை, கைது இல்லை, அவங்கள எதுவும் செய்யல, கட்சி விட்டு நீக்கல, கட்சி விட்டு இடைநீக்கம் செய்யல, எதுவும் செய்யல, அவங்க மேல எதுவுமே செய்யல. அதே சமயத்துல இந்த பாதிக்கப்பட்டாங்கல்ல, தாக்கப்பட்டு பெரியார் சிலையை வந்து உடைச்சாங்கல்ல, அவங்க மேல விட்டு அவங்க மேல எடுக்காம இந்த பாதிக்கப்பட்ட பெரியார் திகாவை சேர்ந்த பெண்கள் உட்பட பல பேரை கைது பண்ணி உள்ள போட்டது திமுகவோட ஆட்சி. திமுகவோட ஆட்சி தான். திராவிட கழகத்துக்கும் திமுகவுக்கும் முரண்பாடு ஏற்படுற வேலையில 2001 அந்த காலகட்டத்துல விடுதலை ஏட்டை வாங்க வேண்டாங்கிற அளவுக்கு சொல்றாரு ஐயா கருணாநிதி. நூலகங்கள்ல வந்து விடுதலை ஏட்டை போறதுக்கு வந்து அன்னைக்கு அனுமதியே மறுத்துறாரு. இவ்வளவு நடக்குது, இவ்வளவு நடக்குது. நீங்க எல்லாத்தையும் மூடி மறைச்சுவிட்டு, எல்லாத்தையும் மூடி மறைச்சுவிட்டு இவர் வந்து திமுக தான் வந்து எல்லாரையும் காப்பாத்தும் அப்படின்னு. திமுக என்னத்தை காப்பாற்ற போகுது? 2021 வந்து ராமர் கோயில் கட்டுறதுக்கு வந்து செஞ்சி மஸ்தான் நிதி கொடுத்துறாரு. அது குறித்து செய்தியாளர் சந்திப்புல வந்து திமுகவோட அமைப்பு செயலர் வந்து RS Bharathi, முதன்மை செயலராக இருக்கக்கூடிய கே நேருகிட்ட வந்து கூட்டாக செய்தியாளர் சந்திப்பு அதை கேட்கறாங்க. இந்த மாதிரி செஞ்சி மஸ்தான் நிதி கொடுத்திருக்காரே அப்படின்னு கேட்கிறப்ப மழுப்புறாங்க, அது வந்து மத நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறாங்க. அங்க மத துவேஷம் கொண்டு பாபர் மசூதி அடிச்சுட்டு தான் ராமர் கோயில் கட்டுறேன். அங்கங்க மத நல்லிணக்கம் வந்துச்சு, நல்லிணக்கம் வந்துச்சு, புரியல. அதுல சொல்றாரு, எங்க கட்சியில வந்து பல பேர் ராமங்கிற பேரை கொண்டிருக்காங்க, அவ்வளவு ஏங்க எங்க தலைவர் பேரே ராமசாமி தான், எங்க தலைவர் பேரே ராமசாமி தான், ராமருக்கு சாமி ராமசாமி, இவ ராமசாமி அப்படின்னு RS Bharathi சொல்றாரு.
நாங்க ராமருக்கு எதிரான ஆட்கள் இல்லைன்னு சொல்றாங்க. நாங்க ராமருக்கு எதிரான ஆட்கள் இல்ல, எங்க தலைவரே ராமசாமி தான், ராமருக்கு சாமி ராமசாமிங்கிறாங்க. அது என்ன அர்த்தம்? பெரியார் ஈவர் அவர்களை ராமபக்தர் போல சித்தரிக்கிற வேலையை திமுக செய்யுது. இதை பத்தி ஒருத்தர் கூட பேசணுங்கிற நினைப்பு வரலையே, ஒரு பெரியார் கூட. அவன் இந்துங்கிறான், இந்து நாங்க இந்துங்கன்னு பெருமை கொள்றோங்கிறான். அப்பையும் பெரியார்கள் வாயை திறக்கிறது இல்லை. பெரியாரை வந்து அவர் எங்க தலைவர் ராமசாமி தான், ராமருக்கு சாமி ராமசாமின்னு சொல்றாரு RS Bharathi. அப்பையும் கோவம் கொள்றது இல்லை. இந்த தில்லை நடராஜர் கோயிலுக்குள்ள வந்து அதிகாரிகளை வந்து விட வந்து மறுக்குது அந்த தீட்சிதர் கும்பல். மறுக்கிறப்ப விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுப்பதான் மனு தர்மம். யார் சொல்றா? அமைச்சர் சேகர் பாபு. விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, கொடுப்பதுதான் மனு தர்மம் அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்? மனு தர்மத்தை கடைபிடிங்கிற. இது குறித்து எந்த பெரியாரும் பேசினாங்களா? கண்டிச்சாங்களா? ரொம்பலாம் வேணாங்க. போன மாசம் குருமூர்த்தி வந்து பதிவு போடுறாரு. பெரியார் சொல்லாத ஒன்னா சொன்னதா சொல்லி திமுக காரங்க மனைவி வித்து பிழப்பாங்க அப்படின்னு பெரியார் சொன்னார்னு சொல்லி ஒரு பதிவு சமூக வலைதளத்துல. ஆனா பெரியார் அவ்வாறு சொல்லல, பெரியார் சொன்னதோட பொருள் வேற. ஆனா சொன்னதா சொல்லி பரப்புறாங்க. பரப்புறப்ப இந்த குருமூர்த்தி மீது ஒரு வழக்கு போட, சம்பிரதாயம் கைது கூட பண்ண வேண்டாங்க, சம்பிரதாயத்துக்கு சடங்குக்கு ஒரு வழக்கு போட இந்த திமுக அரசுக்கு, இந்த மானங்கெட்ட கேடுகட்ட திமுக அரசுக்கு துணிவு இருந்துச்சா? அப்ப என்ன அர்த்தம்? இதே பதிவை நான் போட்டிருந்தா, வேற யாரும் போட்டிருந்தா உடனடியா கைது, உடனடியா சிறை. அப்ப குருமூர்த்தி போட்டா எதுவுமே பண்ண மாட்டீங்கன்னா இதுக்கு என்ன பேரு? போன ஆட்சியை கட்டிங்களே, என்ன நூல் இடைவெளி, என்ன நூல் இடைவெளின்னு. இப்ப என்ன நூல் இடைவெளி? இதைத்தானே பாரதி வர்றேன். தண்டை சோறு இன்னும் பாப்புக்கு பார்ப்பானுக்கு ஒரு நீதி, சூத்திரனுக்கு ஒரு நீதி என சாத்திரங்கள் சொல்லுமா, இந்த சாத்திரம் அல்ல சதி என கண்டோம்னு. அப்ப பாப்பான்னு மாதிரி கை வைக்க தயங்கி பண்ணா சீதை மைந்தன் எந்த கருத்து சொன்னாரோ அதே கருத்தை ஹெச்ராஜா பேசுறாரு. சீதை மைந்தன் கை செய்யப்பட்டு சரிப்படுத்தப்படுறாரு. ஆனா ஹெச்ராஜா மேல கை வைக்க முடியல. அப்ப இந்த அரசு யாருக்கு பயப்படுது? அதே மனு தர்மத்தை மனு சாஸ்திரத்தான் இந்த அரசு கடைபிடிக்குது. அப்ப இந்த கேடுகட்ட ஆட்சிக்கு நீங்க முட்டு கொடுத்துக்கிட்டு நாங்க பெரியாசுகள் அப்படின்னா இது வெக்க கேடு இல்லையா, கேவலம் இல்லையா? எல்லாம் பேசியிருக்கேன். நீ ஆதாரத்தோடு பதில் சொல்லு பார்ப்போம். உனக்கு துணிவு இருந்தா, திராணி இருந்தா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நான் கருணாநிதி வந்து RS திராவிட கழகத்தோடு ஒப்பிட்டார், ஒப்பிட்டு சமூக இயக்கம்னு சொன்னான்னு சொல்லியிருக்கேன். பெரியாரையும் கைது பண்ணல அப்படின்னு கருணாநிதி கேட்டாரு, பக்தவச்சல ஆட்சியில பக்தவச்சல முதலமைச்சர் இருக்கிறப்ப கேட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். விடுதலை ஏட்டுல வாட்டை வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பெரியார் சொன்னார், கருணாநிதி சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த கருத்தை சொல்லியிருக்கான்ல, இதெல்லாம் இல்ல, பொய் சொல்றாரு இவரு, இதெல்லாம் பொய், அவதூறு, வாட்ஸ்அப் வதந்தி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நீ சொல்லு, மறுத்து போடு, செருப்படுத்து கொண்டாந்து வச்சுட்டு பதிலடி போடுறேன்.